சத்தீஸ்கரின் பிலாஸ்பூரில் ரயில் விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த ரயில் விபத்தில் ஆறு பயணிகள் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம். இந்த விபத்து குறித்து மேலும் சொல்லுங்க.
சத்தீஸ்கரில் சரக்கு ரயில் மீது பயணிகள் ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. சத்தீஸ்கரின் பிலாஸ்பூர் சரக்கு ரயில் மீது பயணிகள் ரயில் மீது விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு பயணிகள் உயிரிழந்திருப்பதாக ஒரு முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. சத்தீஸ்கர் சரக்கு ரயில் மற்றும் பயணிகள் ரயில் மோதக்கூடிய அந்த கோர விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஒரு ரயில் பெட்டிகள் மீது மற்றொரு ரயில் பெட்டியை இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதற்கட்டமாக அங்கு ஆறு பயணிகள் உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. சத்தீஸ்கரின் பிலாஸ்பூரில் அந்த பகுதியில் சரக்கு ரயில் மற்றும் பயணிகள் இடையேயான அந்த விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது ஆறு பயணிகள் உயிரிழந்திருக்கிறது. ஏராளமான பயணிகள் ரயிலில் பயணித்தவர்கள் காயங்களுடன் அங்கே இருக்க மீட்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விபத்து குறித்து தற்பொழுது அந்த பகுதியில் விசாரணை நடைபெற்று வந்தாலும் அவர்களை மீட்கக்கூடிய பணிகளில் தற்போது அங்கு இருக்கக்கூடியவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சரக்கு ரயில் மற்றும் பயணிகள் ரயில் இடையேயான அந்த விபத்தின் காரணமாக ஆறு பேர் உடல் நசுங்கி போய் பலியாகி இருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. சத்தீஸ்கர் இருக்கக்கூடிய பிலாஸ்பூரில் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரக்கு ரயிலானது பயணிகள் ரயில் மீது மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பெட்டிகள் தண்டவாளங்களில் இருந்து புரண்டு கொள்ளக்கூடிய காட்சிகள் ஒன்றோடு ஒன்று சரக்கு ரயிலினுடைய பெட்டிகளும் பயணிகள் ரயிலினுடைய பெட்டிகளும் மோதி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த விபத்தில் சிக்கி இருக்கக்கூடிய, அதாவது இந்த ரயில் பெட்டிகளுக்கு அடியில் சிக்கக்கூடிய மீட்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வந்தாலும் தற்போது வரை முதற்கட்டமாக ஆறு பேர் உயிர்ந்திருக்கலாம் என்கின்ற வகையிலே அந்த தகவல் கிடைத்திருக்கிறது. மீதம் இருப்பவர்களை மீட்கக்கூடிய அந்த பணிகளும் நடைபெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.